ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7 மணிக்கெல்லாம் சுட சுட இட்லி, குடல் கறி, சுத்து கொழுப்பு, தலைக்கறி எல்லாம் சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கடையோட பேரு கவிதா மெஸ். இந்த கடை நம்ம ஈரோடு பெருந்துறை ரோடு எம்எல்ஏ ஆஃபீஸ்க்கு பக்கத்திலே தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. காலையில் 7 மணிக்கெல்லாம் இந்த இடத்துல கூட்டத்தை பாருங்களேன், எவ்வளோ பேர் வெயிட் பண்றாங்கன்னு. இவங்க எல்லாருமே வெயிட் பண்றது இந்த கடையில் ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலாக கிடைக்கக்கூடிய சுட சுட பஞ்சு மாதிரி இட்லியும் குடல் குழம்பு, தலைக்கறி, சுத்து கொழுப்பெல்லாம் சாப்பிட்றதுக்காக தான் இத்தனை பேருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பார்சலும் கொடுக்குறாங்க. இது கூடவே இவங்க கிட்ட ரத்த பொரியலும் கிடைக்குதுங்க. நம்ம போன டைம்ல ஏகப்பட்ட பேர் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நம்மளும் இவங்க கிட்ட இட்லி, குடல் கறி, சுத்து கொழுப்பு, தலைக்கறி எல்லாமே வாங்கியிருந்தோம். விடிய காலையில சுட சுட இட்லியும் குடல் கறியும் சேர்த்து சாப்பிட்ற அந்த காம்பினேஷனே வேற லெவலுங்க. அதை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும். கூடவே சுத்து கொழுப்பு, தலைக்கறியோட மிக்ஸ் பண்ணி இட்லியை சாப்பிடும்போது டேஸ்ட் வைஸ் டக்கரா இருந்துச்சுங்க. கண்டிப்பா உங்களுடைய சண்டேவை ஒரு தரமான பிரேக்ஃபாஸ்ட், அதுவும் நான்வெஜ் பிரேக்ஃபாஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையை விசிட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.